ஆமாம் ஆமாம்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
காளைங்கன்னு.
காளைங்கன்.
ஆமாம்.
ஓகே, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிஞ்சு?
அவங்க இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க, நாங்கள் இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆ, இருபத்தி ரெண்டு.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் மூணு மூணு இருக்குங்க. எவ்வளோ இருந்த கணக்கு மாதிரி என்ன செய்ய முடியல. நம்ம பார்க்கல. சந்தையில் சந்தை சாப்பிடி அப்படி தான் இருக்கும். ஊரில் இல்லைல்ல.
எவ்வளவு நேரம் கணிப்பு தெரியுமா இருக்குமா ஓரளவுக்கு?
ஆமாம் ஆமாம். இருக்கு இருக்கு பால் பால் இருக்கும், சாப்பாடு வச்சா இருக்கும்.
ம். என்ன காரணம் அண்ணாச்சி கருப்பு வாங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். கருப்பு கருப்பு வெள்ளை இருக்கலாம், வெள்ளை இருக்கலாம், நேற்றுலாம் வெள்ளை இருக்கலாம்.
செவலை. ஓ, கருப்பு வெள்ளை இல்ல செவலை வாங்கலாம்ல?
ஆமாம் ஆமாம்.
ஏன் உங்களுக்கு கருப்பு தான் வேணும்?
செவலை ரொம்ப ஓடலை, கருப்பு தான் வேணும். செவலை மாடு எல்லாரும் வாங்க மாட்டாங்க.
அப்படியா? கருப்பு வெள்ளை தான் நிறைய இருப்பாங்க வாங்கலாம்.
கருப்பு ஆமாம். எல்லாரும் ஒவ்வொரு ஆளும் ஒரு ஒரு ஆமாம்.
ம் ம் ம். எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை இன்னைக்கு?
சந்தனி பரவாயில்லாம இருக்கு. நல்ல வரது மாடு வந்துட்டு தான் இருக்கு.
வரத்து எப்படி இருக்கு?
மாடு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. வாங்கதான் வாங்கிடலாம் சரிப்பா.
ஆமாம் ஆமாம். மாடு வந்தால் வாங்கிக்கலாம், எவ்வளோ எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி சரி சரி. பாப்போம், மாட்டை பாக்குறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ அண்ணாச்சி விலை? விலை மட்டும் சொல்லுங்களா?
அங்க அங்க அங்க.
எவ்வளோ அண்ணாச்சி?
அவ்வளோ அவ்வளோ.
இது நாற்பது
எவ்வளோ அண்ணாச்சி? நாற்பது ரூபா. பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி?
எட்டு லிட்டரு பால் இருக்கும்.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் சேர்த்தேன்
ஒரு நேரத்துக்கு எட்டு ஏழு இருக்கும்.
இருக்குமா? மடுக்கட்டு கொம்பு போயிட்டு போலுக்கண்ணா ஒண்ணு.
அது பின்னாடி அப்படிதான் இருக்கு.
உங்க மாடு தானே, சொந்த மாடு தானே? எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
ஆ, சுமாராக இருக்கு.
ஒருபடி ஒன்றும் கேட்கலண்ணா. வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசு கம்மி தான், இளம் வயசு.
ஏழோ வயசு தானே? வச்சு வளர்க்கலாம். என்ன ரகம் இது?
சூப்பர் மாடு.
இல்ல ரகம் ரகம் என்ன ரகம்? ஹெச்எப் அது இதுன்னு சொல்றாங்கல்ல.
இது பேர் இரு பிறவி.
இருபறவை. இருபறவைனா நம்ம ஒரு வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னா
வெளியில மட்டும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எது போட்டாலும் திங்கும்.
அப்படியா? குணத்துக்கும் நல்லா இருக்குமா?
குணத்துல பச்சை பிள்ளை கூட கவுத்து கட்டலாம்.
எந்த ஊர் அண்ணாச்சி? ஒரே நிமிஷம். எந்த ஊர் உங்களுக்கு?
நமக்கு தென்காசி.
தென்காசி பக்கம். ஆ, லைவ்.
லைவ். ஆ,
ஆமா. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நார்கோல் அண்ணா.
நாகர்கோவில். எந்த ஊர்? கரெக்டா கையில எப்படியா?
நாகர்கோவில் குலசேகராண்ணே.
குலசேகரம்.
ஆமா
இது எல்லாமே நாகர்கோவில் வியாபாரி தான் வாங்கி போட்டிருக்காங்களா?
ஆமா ஆமா.
நிறைய இழந்த மாதிரி இருக்கா? சரி, இந்த மாடு எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு சொல்லுங்க.
நான் நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாருண்ணா.
ஆ,
முப்பத்தஞ்சு ரூபாய் முடிஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும்
பால் பத்து லிட்டர் பால் இருக்கண்ணா.
ஒரு நேரத்துக்கா?
இல்ல, ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து.
அஞ்சு அஞ்சு பத்து.
ஆமா ஆமா.
ஆ, கருப்பு வெள்ளை ஹெச்எஃப்.
கருப்பு வெள்ளையாண்ணா. கச்சப்.
வயசுலாம் எப்படி, என்ன அது?
வயசு மூணு வயசு இருக்காண்ணா.
இது வியாபாரத்துக்கு போது உங்களுக்கு சொந்த வியாபாரி தான்.
வியாபாரம் தானா போகுது. ஆமா.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி போட்ட கண்ணு கிடாரி.
எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு நாலு மாடு வாங்கினேன். எட்டு மா- ஏழு மாடு வாங்கினேன்.
ஏழு மாடு.
ஆமா.
இது எவ்வளவுனா கொடுப்பீங்க? அந்த இது கொடுக்குற விலை இது எவ்வளவுனா கொடுப்பீங்க?
ஏன்னா ஊர்ல ஐம்பது ரூபா கொடுப்பானா.
அப்படியா?
ஆமா.
பதினஞ்சு ரூபா வைக்க எக்ஸ்ட்ரா.
நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கேன்.
நாற்பத்தஞ்சா?
ஆமா.
நாற்பத்தஞ்சுனா மதிப்பு சரிதான் நினைச்சி கூடுதல் மாதிரி தருதா இல்லையா?
ஆமா. சின்ன ஒரு சின்ன சம்பளம் கிடைக்கும்.
மனசுக்கு பிடிச்சிருக்கிறேன்.
ம்.
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
சரி. என்ன என்ன பரவாயில்லண்ணா.
விலை எப்படி, சந்தை எப்படி இருக்கு, வரத்து எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
காலமும் கொஞ்சம் அதிகமா இருந்து இப்போ பரவாயில்ல.
வர வர விலை குறையுது.
ஆமா, குறைஞ்சிட்டே இருக்கு.
சரி,
நல்ல வரவு இருக்கு.
நல்லா வரும். சரி, சந்தை மீடியமா இருக்கு. வாங்க வாங்க. பசு மாடுகள் பால் மாடுகள் நிறைய வந்திருக்கு. கேட்போமா? ஆனா எப்படி அண்ணாச்சி விலை இது? ஏழு எப்படிங்களா? எவ்வளவு சொல்றீங்க?
முப்பத்தி மூணு ரூபா கண்ணு.
முப்பத்தி மூணு. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், இளங்கண்ணு.
ஓகே. பால்
பால் நாலு நாலு.
நாலு நாள் இருக்கும்ல? ஆ. என்ன ரகம் இது?
ஆ, சிந்து தான், சிந்து தான்.
என்ன ரகம்? சிந்து தானே?
ஆமாம் ஆமாம்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டை வண்டி.
பெட்டை. எப்படி கேக்குறாங்க?
கேட்காங்க, பார்த்துட்டு போகிறாங்க, இன்னும் கேட்கல.
ரெடியா?
ஆமாம், பார்த்துட்டு போகிறேன்.
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
மாடு பரவாயில்லாம இருக்கு.
நார்மலா வந்திருக்கேனே.
நார்மலாக இருக்கு.
எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா?
அந்த ஒரு ரெண்டாயிரத்தை குறைச்சி கொடுத்துட வேண்டியதான்.
முப்பது ரூபா.
ஆமாம்
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி முப்பது ரூபா ரேஞ்சுக்கு வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி நினைச்சிட்டீங்க?
நம்ம மருதம்புத்தூர்.
மருதம்புத்தூர், தென்காசி மாவட்டமா?
ஆ, அது.
சரி. ஆ சொல்லாமா? வேண்டாமா? இது லைவ் அப்படியே பார்த்துக்கலாம், செலவு ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டா எடிட் பண்ணுவோம்.
ஓய் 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 ஓய்.
வாங்க.
அப்படியா?
இந்தாங்க.
அவனுக்கு காட்டி கொடுத்தாதான் விற்கும்.
ஆ சரி, ரைட்டு ரைட்டு.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டியுமா?
ஆமா ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
ஐயா முப்பது இது பதினேழு பதினெட்டு காக்கா.
ஏன் என்ன காரணம்?
இன்னும் ரொம்ப ஜம்பரு.
இங்க வரத்து இருக்கு, நார்மல் தானே இல்லையா?
ஆ இல்லை, இன்னைக்கு கேட்கவே மாட்டாங்களே.
நார்மலான வந்திருக்கு அப்படியா? எப்போ வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இப்போ ஒரு அஞ்சு மணிக்கு வந்தோம். ஆமா.
பால் எவ்வளவு இருக்குது?
பால் ஒரு நவால் ரெண்டு தப்பு இல்லாம எட்டு எட்டு பால் தப்பு இல்லாம இருக்கும்.
இருக்கும்ல.
ஒரு எட்டுக்கு தப்பு வருது.
மேய்ச்சலுக்குலாம் எப்படி இருக்கும்?
அது அருமையா பயம்.
வெயிலுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அழகா எங்களுக்கு தான் பயம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு முதல்ல இந்த ரேட்டு வந்துச்சு.
இது ஒண்ணு, இது ஒண்ணுன்னா இது நல்ல இளவெட்டு மாடா தெரியுது.
ஆமா ஆமா. ரெண்டே பால் தான்.
நல்லா வளர்த்துருக்காங்க கை வளர்ப்புல போட்டு.
ஆமா ஆமா.
ஏய், இது எவ்வளவு மாடு கண்டுக்குட்டி?
இது நாற்பது ரூபா சொல்லிச்சு.
ஆ
நாற்பது ரூபா சொல்லிச்சு. முப்பது ரூபா கிலோ இருக்காங்க.
சரி, நாற்பது ரூபா ஆ
குட்டி நீண்டு ஒரு ரூபா கூட ஆகல இல்ல. குட்டி ஒரு ரூபா கூட ஆகல இல்ல. இளங்கள் இல்ல.
ஓ ஓ ஓ அதை சொல்றீங்களா?
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கும் விலை?
அதுல ஒரு எட்டு தப்பு வராது. ரெண்டு தரம் எட்டு அதுக்காட்டி போய் சொல்ல வேண்டாம்.
ரெண்டு நேரம் நாலு நாலு எட்டுண்ணே. ஒரு முப்பத்தஞ்சு எதிர்பார்க்கலாம்.
ஆமா, முப்பத்தஞ்சு முப்பத்தாலும் கொடுத்தா தான் பார்க்கணும். நிற்கணும், கேட்க முடியாது. முப்பது ரூபாய் கிலோ கேட்காங்க.
அப்படியா? இல்லை செக் பண்ணுவாங்களா?
ஆமா. ஆ
ம். எந்த ஊர் வியாபாரி என்ன நீங்க?
நமக்கு சங்கரன்கோவில் பக்கம் கறிவெல்லாம் வந்துருக்கு.
கரிவரநல்லூர்ல.
கறிவெல்லாம் வந்துடும்.
நீங்க எப்படி இருக்கு மொத்தத்துல எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப ஜம்பல் ரொம்ப மாடு கேட்கற ஒரு இந்த ரெண்டு தான் வந்து ரெண்டையும் கேட்க மாட்டாங்க.
நான் வாங்கிட்டு போறாங்களா? ஒண்ணு ஒண்ணு அப்பப்போ வாங்கிட்டு போறாங்களா?
ஒன்று ரெண்டு போதே இங்கே கேட்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
Right right right.
Live அப்படியே பாத்துக்கலாம்.
ஆ ரைட்டு.
ஹுய் ஹுய்.
விசாரிக்காரு அந்த கிடமாட்டுக்காரங்க சொந்தக்காரன் பேச்சியப்பன்.
அப்படியா? ஆமா, நம்ம என்னாச்சு ஒரு டைம் வந்தோம், சிவகிரி வந்தோம்.
ஆமா.
ம்.
ஆ வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கா? ஏதோ வாங்குனீங்களா இன்னைக்கு? அங்கே இடக்கா எத்தனை வாங்கிறீங்க?
ஆமாம், ரெண்டெண்ணா வாங்கினேன். ரெண்டு குட்டியும் ரெண்டு மாடும்.
ரெண்டண்ணா. அப்படியா?
ஆமாம், இது அங்கே வாட்ஸ்அப்பில் போகும்.
என்ன பண்றீங்க? வியாபாரியா மாறிட்டீங்களா?
ஆ ஆமாம், அங்கே இங்கே வாங்கியது அங்கே வாட்ஸ்அப்பில் போகும்.
வியாபாரியா மாறியாச்சா?
கோட்டாரில் யாரு வியாபாரி என்னடா பசுபதி. ஆமாம், வெள்ளி சந்தை.
உங்களுக்கு எந்த ஊரு கரெக்டா? வெள்ளிச்சந்தை.
ஆமாம்,
எவ்வளவு நாளா வியாபாரம் பாக்கி இப்போ?
ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப.
அஞ்சு வருஷமா. எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை இப்ப வர வர எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதனால இதெல்லாம் இந்த கொஞ்சம் சந்தையில இதான் நமக்கு வாங்குறது போடலாம்.
நல்லா இருக்கும். நிறைய வெரைட்டி வரும்னா நினைச்சது போல வாங்கிடலாம்.
ஆமாம், அதான் நமக்கு மாடு தாராவிலும் போய் சொல்லி தர மாட்டான். நான் நிற்க இல்லையா?
உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரிகள்னா?
ஆமாம்,
ஆ சொல்லுங்க.
சரி, அவன்கிட்ட வாங்குவேன். அந்த
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இன்னைக்கு எவ்வளவு ரேஞ்சில் போயிட்டு இருக்கு?
ரெண்டு மாடு ரெண்டு கண்ணுட்டி அறுபத்தஞ்சு ரூபா,
அறுபத்தஞ்சு. இப்போ ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி முப்பது ரூபா வந்துருதோ?
முப்பத்தஞ்சு முப்பது.
முப்பத்தஞ்சு முப்பது அவ்வளவு ரேஞ்சுக்கு வருது. அது எவ்வளவு கொண்டு விப்பீங்க?
அது பாரது போல நம்ம இறை போட்டு பார்த்து எடுத்து லாபத்துக்கு விற்கும் நஷ்டத்துக்கு விற்கும். ஆமாம்.
நீ வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஆ
நல்லா இருக்கா? வரத்து நல்லா இருக்கா அன்னைக்கு?
அடுத்து எல்லாம் மட்டமாக தான் வந்துருக்கு.
நார்மல் தானே?
நேரம் போகலையா பேட்டியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. போங்க, காலகாலத்துல சோத்து தின்னுக்கிட்டு
சொல்லுங்க, உங்க எதுவும் சொல்லுங்க.
அவர்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காங்க. போட்டா.
இவங்க தான், இவங்க மாடு தான், இவங்க மாடு தான்.
ஆ அப்படியா?
நமக்கு பொய் சொல்லி தர மாட்டான், விலை ஒன்றும் குறைச்சி தர மாட்டான்.
ஆ ம்
மாட்டு எவ்வளோ போயிருக்காது.
மாடு நல்லா இருக்குமா? சரி அண்ணா, எப்படி போயிட்டாரா ஒரு
ஆ போயிட்டாரு.
இல்லை வாங்க. காளை மாடு செக்ஷன். காளை மாடு கொஞ்சம் தான் வந்திருக்கு. கொஞ்சம் பால் ஹாய் ப்ரோ, வணக்கம். திலகராஜ் Hi bro, Pongalur how இங்க வருமா? வராது, ஏதோ ஒன்று ஒன்று வரும். வளர்ப்புக்கு கிடாரி. மூணு கண்ணுட்டி சேர்த்து பதினாறு ரூபா. பதினாறு. ஹுய், ஹுய், ஹுய். விலை சொல்லாமா? விலை சொல்லலாமா?
பதிமூணாயிரம் ரூபாண்ணா.
பதிமூணாயிரம் ரூபா. நாட்டு மாடு.
நாட்டு மாடு வழக்கு.
அப்படியா?
ஆமா.
பசுவா காளையா?
இது கிடாரி.
கிடாரி.
ஆமா, பசுவும் இல்லை காளையும் இல்லை, கிடாரி. ஈனாத மாடு.
நாட்டு மாட்டு பால் குடிச்சா சுகர் வரல, பிரஷர் வரலன்னு சொல்லி சொல்றாங்க. அது உங்க அனுபவத்துல உண்மையா பொய்யா என்ன யாது?
அது அது தெரியலண்ணா, நம்ம சரியா அதை பத்தி
உங்க இதுல தெரியல. ஏன்னா நாட்டு மாடு வாங்கிட்டு போறதுனால கேக்குறேன்.
அதை பத்தி சரியா தெரியல.
சரி, இருந்து குடிச்சு பாருங்க, குடிச்சிட்டு சொல்லுங்க.
ஆ சரிண்ணா, சொல்லிடுவோம்.
சரி, thank you. எந்த ஊர் எந்த ஊர் உங்களுக்கு?
எந்த டிவி? ஏன்னா நாகர்கோவில்.
நாகர்கோவில். நாகர்கோவில்ல வடசேரி.
நாகர்கோவில் வடசேரி.
இது லைவ், உலகம் ஃபுல்லா பாத்துக்கலாம்.
ஆ.
சரி, இளம் காளைங்கன்னு. அருமை காளை.
இது
வாங்க வாங்க, சரியான காளை. அண்ணா விலை சொல்லுங்களேன். எங்க உள்ள விலை இது?
இல்ல இல்ல.
எந்த ஊர்? எந்த ஊர் இது?
இதா கால கடையன்.
இந்த காளை கடையம். சரியான காளையா இருக்கா? எவ்வளவு அண்ணாச்சி விலை?
முப்பத்தையாயிரம்.
ஐம்பத்தஞ்சா? எல்லாம் குறைச்சி சொன்ன மாதிரி இருக்கு.
விலை குறைச்சுதான் சொல்றாங்க. நல்லா இருக்கு காளை, மூரி காளை. வீடியோக்குன்னு குறைச்சி சொல்றாங்க. எண்பத்தஞ்சு ரூபா இருக்கு இன்னைக்குள்ள மதிப்பு. இது எண்பத்தஞ்சு. திறமை போல வாங்கிட வேண்டிய சந்தையில.
இந்த பஸ் உங்க
நாட்டு பசு, நாட்டு பசு, சின்ன சைஸ் நாட்டு பசு. சரி வாங்க அப்படியே உள்ள போ. வியாபாரிகள் விலை இப்ப ஹாய் ப்ரோ, பெங்களூர் have இங்க வருவா, வராது வராது. ஹாய் பிரவீன் பிரேம் ஹாய். இதெல்லாம் விலை முடிஞ்சது, முடிஞ்சு வியாபாரிகள் கட்டியிருக்காங்க. விலை முடிஞ்சுக்கிட்டே இருக்கு சந்தை. காலையில திங்கள் கிழமை தோறும் காலையில ஒரு நாலு மணிக்கு தொடங்கி எட்டு மணிக்கு கிட்டத்தட்ட நெருங்கிறோம். வியாபாரிகள் விலை பேசிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் முடிஞ்ச மாடுகள். கேரள வியாபாரிகள் வந்திருக்காங்க. அவங்க வந்தாதான் விலை ஓரளவுக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்படியே பார்ப்போம். ஹோய் ஹோய் ஹோய். ஹாய் பிரவீன் பிரேம். மூரி காளை. இது எல்லாம் வாங்கி கட்டிட்டாங்க. நாகர்கோவில், கன்னியாகுமரி, கேரளா போகுது.
ஏ தெக்காரப்பா,
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தரணும். தீவன் நம்பி செத்தே போயிட்டான் தேவடியாம ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்.
ஆனா கொஞ்சம் செவலை கிடாரி பால் மாடு கலப்பு. ஏய் ஏய் கிர் கவ்.
எல்லாம் நல்லா முடிஞ்சிச்சு. மூரிக்காளை கசா போகுது.
மிச்ச கதை எதுக்கு? ஆமா,
மூரி காளை வாங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு? மொத்த காமிச்சிடாமா? அப்படியா? அண்ணா எது வாங்கிறீங்க அண்ணா?
மாடு ஒண்ணு வாங்கல, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
வாங்கலையா? மாடு பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா? நல்ல காலம் கிடக்கா?
ஆமா, ஜல்லிக்கட்டு விளையாட்டு பிடிச்சி
ஜல்லிக்கட்டு காளைனா விளையாண்டு முடிஞ்சு ஏதோ ஒரு காரணத்தால சந்தைக்கு வந்துட்டு
ഭയങ്കര വിലയെന്ന് പറ, ഭയങ്കര വിലയെന്ന് പറ.
ஆ
മാടിന് ഭയങ്കര വില, വാങ്ങിക്കാനൊക്കത്തില്ല. മേലെ
வாய்க்கால் நோக்கத்துல அங்க இருந்து வர மாட்டீங்களா? விலை குறைஞ்சாதான் இங்க வருவீங்க.
വില കുറ- കുറവില്ല.
இல்ல
ഇല്ല, വിളിച്ചു പറയാം.
அதை கீழே போடுங்க, உங்க மூத்த காய்ப்போம். ஆ சரி ஓகே. எப்படியா
മാടിനെ പോത്തിന് കായകുളം,
உங்க உங்களுக்கு உங்களுக்கு எந்த ஊர் ஸ்தலம் விட? காயங்குளம், கேரளா.
കേരളം.
கேரளா அவர்கள் நீங்க எப்படி வந்திருக்காங்க?
ഏ, രാത്രി ഒരു രണ്ട് മണിക്ക് വന്നാ
நிறைய குறைய வந்துட்டுண்டா? குறைச்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டுண்டா?
കൊറേ നാളുകൊണ്ട് വരുവാ. ആ ആ ഭയങ്കര.
ஆ குறைய நாள் கொண்டு வருவா. நீ எத்தனை பேர் வந்துட்டுண்டு?
ഏ ഞങ്ങള് മൂന്ന് പേര്.
எத்தனை பேர்? மூணு பேர் மாத்தம்.
ആ
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தா? இது யாரு? இது எத்தனை காணும் இந்த இது ஜல்லிக்கட்டு?
ആ ഏത് റേറ്റ് ഭയങ്കര വില.
இதோட மதிப்பு, இதோட ரேட்டு எத்தனை காணும்?
ഏത് അതാ അത് ഒന്നേ കിലോ കാണും.
இது ஆ இல்ல விலை விலை எத்தனைக்கு வருங்க கரெக்டா?
അതിന് ഇപ്പൊ നാ അമ്പത്തഞ്ച് രൂപ വരും.
ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்ண்ணா?
ആ ഭയങ്കര വിലയെന്ന് അടിച്ചു വിടും.
ம் அப்படியா?
ആ ലൈവിൽ ഞാൻ വിടും.
இது லைவ், நீங்க அடிச்சு விடுறது எல்லாம் அப்படியே போகும்.
ആ ആ ആ ആ
சரி, thank you.
പോത്തിനൊക്കെ ഭയങ്കര വില.
போத்து எருமை.
ആ, പോത്ത്, ആ എരുമ പോത്ത് ഭയങ്കര വില.
அப்படியா?
ആ
இப்ப எந்த சந்தை சீப்பா இருக்கு? எது எது எந்த சந்தை நல்லா இருக்கு உங்களுக்கு?
ഇപ്പൊ ഇപ്പൊ ഈ വരുന്ന ചന്തയെല്ലാം ഭയങ്കര വിലയാ.
அப்படியா?
ആ
எல்லா நாளும் கறி ரேட்டு ஏறுதுல்ல.
ആ.
பேசியாச்சு பேசியாச்சு, சம்சாரிச்சுட்டு உண்டு. ஜல்லிக்கட்டு ஃபுல் பிளாக், ஜல்லிக்கட்டு காளா. எஸ்ன்னு வியாபாரி வாங்கி போட்டாங்க. என்ன பேருன்னு தெரியல, பார்த்தவங்க தெரியும். ஆள் சூப்பரா இருக்கு, ஆளா ஜம்புட்டு இருக்கு. சரி ஓகே, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் எல்லா மாட்டையும் காமிச்சிருந்தேன். மாட்டுச்சந்தையில் வியாபாரிகள் நிறைய பேர் பேச மாட்டாங்க. ஆட்டுச்சந்தையில் ஓரளவு பேசுவாங்க. மாட்டுச்சந்தை அப்படிதான் இருக்கும்.
இதெல்லாம் விலை முடிஞ்சது, கெட்டி போட்டாங்க, விலை முடிஞ்சது. சந்தைக்கு வந்து விலை முடிஞ்சது. மேலப்பாளைய சந்தையில இருந்து கன்னியாகுமரி, கேரளா நிறைய சேல்ஸ் தான் போகும். ஒன்று ரெண்டு கசாப்பும் போகும். சந்தையில கறி மதிப்பை பொறுத்தா எடுப்பாங்க இங்க மேலப்பாளையம் சந்தையில.
அவருக்கு ஒரு ரூபாய் குறைச்சி விட்டு கூடாது.
ம்.